அஜித் ரசிகர்கள் எல்லாருக்குமே செம பக்காவான அப்டேட்டோட தான் வந்திருக்கேன். விடாமுயற்சி திரைப்படத்தோட டீசர் வந்து அஃபிஷியலாக ரிலீஸ் ஆக போகிறது. இது வந்து இப்போ 90% வந்து கன்ஃபார்ம் ஆகிவிட்டது அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ அக்டோபர் 10ஆம் தேதி இதை ரிலீஸ் பண்ண லைக்கா நிறுவனம் வந்து பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ லைக்கா நிறுவனத்தோட இந்த ஒரு பிளான் வந்து ஒரு பயங்கரமான ஸ்ட்ராட்டஜியாக வந்து பார்க்கப்படுகிறது. ஸோ அக்டோபர் 10ஆம் தேதி வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ரசிகர்களுக்கும் செம சூப்பரான ஒரு விஷயமா இருக்க போகிறது. அஜித் ரசிகர்களுக்கும் செம சூப்பரான டேவாக இருக்க போகிறது. இதை பற்றி ரொம்ப டீட்டெயிலாக தான் பேச போகிறோம். இதுக்கான ப்ரீ அனௌன்ஸ்மெண்ட் எப்போ வரும், ஸோ அஃபிஷியலாக டீசர் ரிலீஸ் ஆகுதா இல்லையா அப்படிங்கிற விஷயத்தை பற்றியும் பேச போகிறோம். ரொம்ப ரொம்ப முக்கியமான வீடியோவாக தான் இருக்க போகிறது. மெயின் மேட்டருக்குள்ளே போயிடலாமா? அஜித் அவர்களோட விடாமுயற்சி. ஸோ அஜித் அவர்களோட விடாமுயற்சி திரைப்படம் எப்படா ரிலீஸ் பண்ணுவீங்க? ஏன்னா வந்து கடைசியாக வாரிசு துணிவை ரிலீஸ் பண்ணீங்க. ஸோ வந்து தளபதியோட 2 திரைப்படம் வந்துருச்சு. ஆனால் வந்து அஜித் அவர்களோட விடாமுயற்சி இது வரைக்குமே ரிலீஸ் டேட்டை கூட அனௌன்ஸ் பண்ணாமல் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற கோபம் வந்து அஜித் ரசிகர்கள் மத்தியில் வந்து பெரிய அளவில் வந்து இருந்து பல தரப்பு வந்து விடாமுயற்சி திரைப்படம் இந்த வருடம் ரிலீஸ் ஆகாது, அடுத்த வருடம் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு விடாமுயற்சி திரைப்படத்தை ரிலீஸ் பண்ண படக்குழு வந்து பிளான் பண்ணிட்டு இருந்தாங்க அப்படிங்கிற விஷயத்தையும் வந்து பயங்கரமாக வந்து சோஷியல் மீடியாவில் பரவி கொண்டு வந்தார்கள். விடாமுயற்சி திரைப்படம் அடுத்த வருடம் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டும் குட் பேட் அக்லி திரைப்படம் அதுக்கப்புறமாவும் ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ அது எல்லாத்தையுமே உடைக்கிற மாதிரி விடாமுயற்சி திரைப்படத்தோட டீசரை வந்து ரிலீஸ் பண்ண படக்குழு வந்து பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ வந்து இதுக்கு முன்பு ஆடியோ லான்ச்லேயும் இதுக்கான ஹிண்ட்டை வந்து கொடுத்துருந்தாங்க. வேட்டையன் திரைப்படத்தோட இசை வெளியீட்டு விழாலே போன அதாவது செப்டம்பர் 20ஆம் தேதி வேட்டையன் திரைப்படத்தோட இசை வெளியீட்டு விழா சென்னை நேரு ஸ்டேடியத்தில் நடந்தது. இதில் வந்து லைக்கா நிறுவனம் தயாரித்த திரைப்படங்களை பற்றி சின்னதாக ஏவி வந்து போட்டிருந்தாங்க. அந்த திரைப்படங்களோட விஷுவலை வச்சு லைக்கா நிறுவனம் வந்து ஒரு ஏவி வந்து பண்ணியிருந்தது. அதே மாதிரி விடாமுயற்சி திரைப்படத்தோட ஏவியும் வந்து பண்ணியிருந்தாங்க. கரெக்டாக ஒரு 10 செகண்ட் வந்து விடாமுயற்சி திரைப்படத்தோட விஷுவல்ஸ் எல்லாத்தையுமே ஆட் பண்ணி படத்தோட டீசர் மாதிரி வந்து ஒரு கட்டை வந்து ஆடியோ லான்ச்சில் வந்து டெலிகாஸ்ட் வந்து பண்ணாங்க. அதை வந்து ரசிகர்கள் செம்மையாக வந்து கொண்டாடினாங்க. ஆனால் அந்த ஒரு டீசர் கட்டை வந்து அஃபிஷியலாக லைக்கா நிறுவனம் எந்த ஒரு சேனல்லையும் வந்து ரிலீஸ் பண்ணாமல் இருந்தது தான் ரசிகர்களுக்கு ஒரு பெரும் ஏமாற்றமான விஷயமா இருந்தது. இப்போ வந்து அந்த மாதிரி ஒரு விஷயத்தை தான் வந்து லைக்கா நிறுவனம் வந்து பிளான் பண்ணிட்டு இருக்காங்களாம். ஸோ இந்தியன் 2க்கும் அதுதான் வந்து பிளான் பண்ணாங்க. அதே மாதிரி லைக்கா நிறுவனம் வந்து விடாமுயற்சிக்கு பிளான் பண்ணுறாங்களாம். ஸோ லைக்கா நிறுவனத்தோட வேட்டையன் திரைப்படம் அஃபிஷியலாக அக்டோபர் 10ஆம் தேதி உலகம் முழுவதும் ரிலீஸ் ஆகிறது. அந்த வேட்டையன் திரைப்படத்தோட சேர்த்து விடாமுயற்சி திரைப்படத்தும் ரிலீஸ் பண்ணலாம். எப்படி வந்து வேட்டையன் திரைப்படத்தோட இன்டர்வல் டைமில் வந்து விடாமுயற்சி திரைப்படத்தோட டீசர் வந்து போட்டால் ஒரு மிகப்பெரிய ப்ரொமோஷனை வந்து விடாமுயற்சி திரைப்படத்துக்கு இருக்கும். இதே மாதிரி தான் இந்தியன் 2வுக்கு பண்ணோம். இந்தியன் 2வோட கிளைமேக்ஸில் வந்து இந்தியன் 3யோட ட்ரைலரை போட்டதுனால வந்து இந்தியன் 3க்கு வந்து ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு வந்து வந்தது.
அதே மாதிரி நம்ம வேட்டையன் திரைப்படத்துக்கும் சாரி விடாமுயற்சி திரைப்படத்துக்கும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி லைக்கா நிறுவனம் முடிவு பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கான ஒர்க்கில் வந்து ரொம்ப தீவிரமாக இறங்கியிருக்காங்க. படத்தோட டீசர் கட்டும் வந்து முடிவடைந்து விட்டது அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ அது வந்து 90% வந்து கன்ஃபார்ம் ஆகிவிட்டது. ஸோ டீசர் கட்டை முடிவு பண்ணி டீசருக்கான சென்சார் வந்து படக்குள்ள வந்து வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ விடாமுயற்சி திரைப்படத்தோட டீசர் வந்து கரெக்டாக 45 செகண்ட் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அந்த டீசர் எண்டில் வந்து படத்தோட ரிலீஸ் டேட்டை வந்து மென்ஷன் பண்ண வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்க போகுது அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ அதனால் இணையதளத்தில் விடாமுயற்சி அப்படிங்கிற ஹேஷ்டேக் வந்து செம ட்ரெண்டிங்காக வந்து போய்கொண்டு இருக்குது. ஸோ யார் யாரெல்லாம் வந்து விடாமுயற்சி திரைப்படத்தோட டீசருக்கு வெயிட் பண்ணுறீங்க, அது மட்டும் இல்லாமல் அந்த டீசர் கட்டில் வந்து எந்த டைலாக்கும் இல்லாமல் விஷுவல்ஸ் மட்டுமே வந்து இருக்க போகிறது. அதான் வந்து அந்த டீசரோட ஒரு ஸ்பெஷாலிட்டி அப்படின்னும் சொல்லப்படுகிறது. இதனால் வந்து அஜித் ரசிகர்களுக்கு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு வந்து உருவாக்கி விட்டது. ஸோ வேட்டையன் திரைப்படம் ரிலீஸுக்காக சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ரசிகர்கள் எந்த அளவுக்கு வெயிட் பண்ணுறாங்களோ அதை விட பல மடங்கு வந்து விடாமுயற்சி திரைப்படத்தோட டீசரை வேட்டையன் திரைப்படத்தோட பார்க்க அஜித் ரசிகர்கள் செம வெயிட் பண்ணி கொண்டு இருக்கிறார்கள். ஒரு பயங்கரமான திருவிழாவாக தான் வந்து அக்டோபர் 10ஆம் தேதி இருக்க போகிறது. இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன்? அஜித் ரசிகர்கள் எல்லாருக்குமே செம பக்காவான அப்டேட்டோட தான் வந்திருக்கேன். விடாமுயற்சி திரைப்படத்தோட டீசர் வந்து அஃபிஷியலாக ரிலீஸ் ஆக போகிறது. இது வந்து இப்போ 90% வந்து கன்ஃபார்ம் ஆகிவிட்டது அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ அக்டோபர் 10ஆம் தேதி இதை ரிலீஸ் பண்ண லைக்கா நிறுவனம் வந்து பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ லைக்கா நிறுவனத்தோட இந்த ஒரு பிளான் வந்து ஒரு பயங்கரமான ஸ்ட்ராட்டஜியாக வந்து பார்க்கப்படுகிறது. ஸோ அக்டோபர் 10ஆம் தேதி வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ரசிகர்களுக்கும் செம சூப்பரான ஒரு விஷயமா இருக்க போகிறது. அஜித் ரசிகர்களுக்கும் செம சூப்பரான டேவாக இருக்க போகிறது. இதை பற்றி ரொம்ப டீட்டெயிலாக தான் பேச போகிறோம். இதுக்கான ப்ரீ அனௌன்ஸ்மெண்ட் எப்போ வரும், ஸோ அஃபிஷியலாக டீசர் ரிலீஸ் ஆகுதா இல்லையா அப்படிங்கிற விஷயத்தை பற்றியும் பேச போகிறோம். ரொம்ப ரொம்ப முக்கியமான வீடியோவாக தான் இருக்க போகிறது. மெயின் மேட்டருக்குள்ளே போயிடலாமா? அஜித் அவர்களோட விடாமுயற்சி. ஸோ அஜித் அவர்களோட விடாமுயற்சி திரைப்படம் எப்படா ரிலீஸ் பண்ணுவீங்க? ஏன்னா வந்து கடைசியாக வாரிசு துணிவை ரிலீஸ் பண்ணீங்க. ஸோ வந்து தளபதியோட 2 திரைப்படம் வந்துருச்சு. ஆனால் வந்து அஜித் அவர்களோட விடாமுயற்சி இது வரைக்குமே ரிலீஸ் டேட்டை கூட அனௌன்ஸ் பண்ணாமல் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற கோபம் வந்து அஜித் ரசிகர்கள் மத்தியில் பெரிய அளவில் வந்து விடாமுயற்சி திரைப்படம் இந்த வருடம் ரிலீஸ் ஆகாது, அடுத்த வருடம் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு விடாமுயற்சி திரைப்படத்தை ரிலீஸ் பண்ண படக்குழு வந்து பிளான் பண்ணிட்டு இருந்தாங்க அப்படிங்கிற விஷயத்தையும் வந்து பயங்கரமாக வந்து சோஷியல் மீடியாவில் பரவி கொண்டு வந்தார்கள்.
பல தரப்பு வந்து
விடாமுயற்சி திரைப்படம் அடுத்த வருடம் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டும் குட் பேட் அக்லி திரைப்படம் அதுக்கப்புறமாவும் ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ அது எல்லாத்தையுமே உடைக்கிற மாதிரி விடாமுயற்சி திரைப்படத்தோட டீசரை வந்து ரிலீஸ் பண்ண படக்குழு வந்து பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ வந்து இதுக்கு முன்பு ஆடியோ லான்ச்லேயும் இதுக்கான ஹிண்ட்டை வந்து கொடுத்துருந்தாங்க. வேட்டையன் திரைப்படத்தோட இசை வெளியீட்டு விழாலே போன அதாவது செப்டம்பர் 20ஆம் தேதி வேட்டையன் திரைப்படத்தோட இசை வெளியீட்டு விழா சென்னை நேரு ஸ்டேடியத்தில் நடந்தது. இதில் வந்து லைக்கா நிறுவனம் தயாரித்த திரைப்படங்களை பற்றி சின்னதாக ஏவி வந்து போட்டிருந்தாங்க. அந்த திரைப்படங்களோட விஷுவலை வச்சு லைக்கா நிறுவனம் வந்து ஒரு ஏவி வந்து பண்ணியிருந்தது. அதே மாதிரி விடாமுயற்சி திரைப்படத்தோட ஏவியும் வந்து பண்ணியிருந்தாங்க. கரெக்டாக ஒரு 10 செகண்ட் வந்து விடாமுயற்சி திரைப்படத்தோட விஷுவல்ஸ் எல்லாத்தையுமே ஆட் பண்ணி படத்தோட டீசர் மாதிரி வந்து ஒரு கட்டை வந்து ஆடியோ லான்ச்சில் வந்து டெலிகாஸ்ட் வந்து பண்ணாங்க. அதை வந்து ரசிகர்கள் செம்மையாக வந்து கொண்டாடினாங்க.
ஆனால் அந்த ஒரு டீசர் கட்டை வந்து அஃபிஷியலாக லைக்கா நிறுவனம் எந்த ஒரு சேனல்லையும் வந்து ரிலீஸ் பண்ணாமல் இருந்தது தான் ரசிகர்களுக்கு ஒரு பெரும் ஏமாற்றமான விஷயமா இருந்தது. இப்போ வந்து அந்த மாதிரி ஒரு விஷயத்தை தான் வந்து லைக்கா நிறுவனம் வந்து பிளான் பண்ணிட்டு இருக்காங்களாம். ஸோ இந்தியன் 2க்கும் அதுதான் வந்து பிளான் பண்ணாங்க. அதே மாதிரி லைக்கா நிறுவனம் வந்து விடாமுயற்சிக்கு பிளான் பண்ணுறாங்களாம். ஸோ லைக்கா நிறுவனத்தோட வேட்டையன் திரைப்படம் அஃபிஷியலாக அக்டோபர் 10ஆம் தேதி உலகம் முழுவதும் ரிலீஸ் ஆகிறது. அந்த வேட்டையன் திரைப்படத்தோட சேர்த்து விடாமுயற்சி திரைப்படத்தும் ரிலீஸ் பண்ணலாம். எப்படி வந்து வேட்டையன் திரைப்படத்தோட இன்டர்வல் டைமில் வந்து விடாமுயற்சி திரைப்படத்தோட டீசர் வந்து போட்டால் ஒரு மிகப்பெரிய ப்ரொமோஷனை வந்து விடாமுயற்சி திரைப்படத்துக்கு இருக்கும். இதே மாதிரி தான் இந்தியன் 2வுக்கு பண்ணோம். இந்தியன் 2வோட கிளைமேக்ஸில் வந்து இந்தியன் 3யோட ட்ரைலரை போட்டதுனால வந்து இந்தியன் 3க்கு வந்து ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு வந்து வந்தது. அதே மாதிரி நம்ம வேட்டையன் திரைப்படத்துக்கும் சாரி விடாமுயற்சி திரைப்படத்துக்கும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி லைக்கா நிறுவனம் முடிவு பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கான ஒர்க்கில் வந்து ரொம்ப தீவிரமாக இறங்கியிருக்காங்க. படத்தோட டீசர் கட்டும் வந்து முடிவடைந்து விட்டது அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ அது வந்து 90% வந்து கன்ஃபார்ம் ஆகிவிட்டது. ஸோ டீசர் கட்டை முடிவு பண்ணி டீசருக்கான சென்சார் வந்து படக்குள்ள வந்து வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ விடாமுயற்சி திரைப்படத்தோட டீசர் வந்து கரெக்டாக 45 செகண்ட் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அந்த டீசர் எண்டில் வந்து படத்தோட ரிலீஸ் டேட்டை வந்து மென்ஷன் பண்ண வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்க போகுது அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ அதனால் இணையதளத்தில் விடாமுயற்சி அப்படிங்கிற ஹேஷ்டேக் வந்து செம ட்ரெண்டிங்காக வந்து போய்கொண்டு இருக்குது. ஸோ யார் யாரெல்லாம் வந்து விடாமுயற்சி திரைப்படத்தோட டீசருக்கு வெயிட் பண்ணுறீங்க, அது மட்டும் இல்லாமல் அந்த டீசர் கட்டில் வந்து எந்த டைலாக்கும் இல்லாமல் விஷுவல்ஸ் மட்டுமே வந்து இருக்க போகிறது. அதான் வந்து அந்த டீசரோட ஒரு ஸ்பெஷாலிட்டி அப்படின்னும் சொல்லப்படுகிறது. இதனால் வந்து அஜித் ரசிகர்களுக்கு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு வந்து உருவாக்கி விட்டது. ஸோ வேட்டையன் திரைப்படம் ரிலீஸுக்காக சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ரசிகர்கள் எந்த அளவுக்கு வெயிட் பண்ணுறாங்களோ அதை விட பல மடங்கு வந்து விடாமுயற்சி திரைப்படத்தோட டீசரை வேட்டையன் திரைப்படத்தோட பார்க்க அஜித் ரசிகர்கள் செம வெயிட் பண்ணி கொண்டு இருக்கிறார்கள். ஒரு பயங்கரமான திருவிழாவாக தான் வந்து அக்டோபர் 10ஆம் தேதி இருக்க போகிறது. இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன்.